Hi viewers, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் Salem to steel plant Tharamangalam போகிற ரோட்டில் ஸ்டீல் பிளான்ட்டை தாண்டி தாரமங்கலம் தாரமங்கலம் பஸ் ஸ்டாண்ட் இருக்கும். பஸ் ஸ்டாண்டில் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல உலகத்திலேயே நல்ல பிரசித்தி பெற்ற கைலாசநாதர் கோயில். அந்த கைலாசநாதர் டெம்பிள்லேருந்து கரெக்டாக பத்து நிமிஷம் ட்ராவலிங் டைமில் ஒரு எக்ஸலண்ட்டாக வடிவமைக்கப்பட்ட ஒரு பிரீமியமான ஒரு கேட்டட் கம்யூனிட்டி வீடுகள் மற்றும் வீட்டு மனைகள் அடங்கிய ஒரு அற்புதமான லேஅவுட்டு நம்ம D T C P and RERA approval வாங்கி ஒரு ஃப்ரெஷ்ஷான முறையில் இப்போ நம்ம சேலுக்கு கொண்டு வந்திருக்கோம். இதுதான் அந்த லேஅவுட்டு. சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் வீடுகள் நிறைந்த ஒரு பகுதியில் வீட்டு மனைகள் கொடுக்குறது ரொம்ப ஒரு அற்புதமான விஷயமா இருக்கும். அதனால் வீட்டு மனைகள் வாங்கணும்னு நினைக்கிற வியூவர்ஸ் வந்து தாரமங்கலம் சரௌண்டிங்கில் பார்த்துட்டு இருக்கிற வியூவர்ஸ் இந்த லேஅவுட் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். லேவுன் லேண்டு வாங்கி இமிடியட்டாக நீங்கள் வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி உள்ளே குடியிருக்கிறதுக்கு எல்லா அடிப்படை தேவையான தார் road, drainage, E B connection, water connection எல்லா அம்யூனிட்டிஸும் டெவலப் பண்ணி வச்சுருக்கேன். லேண்டு வாங்குறதுக்கு லோன் பண்ணிக்கலாம், வீடு கட்டுறதுக்கு லோன் பண்ணிக்கலாம். மேலும் விவரங்களுக்கு கீழே என் நம்பர் கொடுத்துருக்கேன். என்ன ரேட்டு மற்ற டீட்டெயில் எல்லாமே கீழே என் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. Thank you.